ஏய், எல்லாம் சுத்துனீங்க தானே? அம்மா, நீ தானே சுத்துன தானே? ஸ்கூலுக்கு லீவ் போட்டியா இல்லையா? இல்ல. ஐயோ, எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் கல்யாணத்துக்கு போனப்போ கல்யாணத்துக்கு போயிட்டு உடம்பு சரியில்லைன்னு போய் சொல்லியிருக்கான். எப்படி? அவங்கெல்லாம் அது மாதிரி செய்ய மாட்டாங்க தெரியுமா? நானும் செய்ய மாட்டேன். சரி, ஸ்கூலுக்கு வரல, என்ன என்ன நடந்ததுன்னு தெரியுமா உனக்கு? எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டாங்க. எப்ப சொன்னாங்க? அப்ப தப்ப. எப்படி? போனை போட்டு சொல்லிடுவாங்க. ஏ, போன்ல எல்லாம் தகவல் சொல்லிடுவீங்களா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு? பாருங்க, எல்லாம் சொல்லியிருக்கீங்க. சரி, சொல்லுவியா நீ என்னென்ன நடந்ததுன்னு? சொல்றேன் பாருங்க. அதெல்லாம் முதல்ல என்ன நடந்ததுன்னு சொல்லு. கிளாஸ் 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 முக்கியமா? பரீட்சையா? பரீட்சை அவனுக்கு முக்கியம்னு சொல்லியிருக்கீங்களா? சொல்லிட்டீங்களா? பரீட்சையா? அதனால எல்லாரும் லீவ் போடாம சொன்னீங்களா? சொல்லிட்டீங்களா? வெரி குட் தான். அப்புறம் வேற என்ன சொல்லு? அத இந்த போக்சோவா? போக்சோ போக்சோ என்ன? போக்சோனா என்னடா? பொம்பளை பிள்ளைகள்லாம் பாதுகாப்பா இருக்கணுமா? பொம்பளை பிள்ளைங்க பாதுகாப்பா இருக்கணுமா சொல்லிட்டாங்களா? அப்ப பசங்க பாதுகாப்பா இருக்க வேண்டாமா? குழந்தைகள் எல்லாம் பாதுகாப்பா இருக்கணும். குழந்தைங்க எல்லாருக்குமே பாதுகாப்பா இருக்கணுமா? ஏ, நல்லா கத்திருக்கே. யார் இதெல்லாம் சொல்லி கொடுத்தா? உங்க டீச்சர் தான் டெய்லி சொல்றாங்கள. டெய்லி டீச்சர் சொல்லி தராங்களா? ஓகே, அடுத்து என்ன கத்துக்கிட்ட? குழந்தைங்களோட உரிமைகள். குழந்தைங்களோட உரிமைகளை கத்துக்கிட்டானா? அதுக்கப்புறம் என்ன சொல்லி கொடுத்த? சொல்லிட்ட. என்ன சொல்லு? அடுத்தது யானைகளை பாதுகாப்பது. காட்டு விலங்குகளை பாதுகாக்கணுமா? பாத்துக்கோ. எப்படி எல்லாம் கத்து கொடுத்துருக்கீங்க நீங்க? நாங்க சொல்றதெல்லாம் வீட்டுல போய் சொல்லிடுவீங்களா? சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? சொல்லுவீங்களா? வெரி குட், எல்லாம் கை தட்டிக்கங்க. அவனுக்கு பாரு, முடிக்கே சொல்லி கொடுத்துருக்கீங்களா? ஏ, நல்ல பையன் தாண்டா நீ, கவனமா கேட்டிருக்க. ஆமா, யானை யானை தடத்தெல்லாம் ஒண்ணும் பண்ணக்கூடாதான். யானை தடத்தெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. Very good. வேற வேற எல்லாம் என்ன செஞ்சிருக்கோம் உனக்கு? நாங்க முக்கியமா ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கோம். என்ன உறுதிமொழி? போதை பொருள், போதை பொருள் ஒழிப்பே உறுதிமொழி எடுத்திருக்கீங்களா? எடுத்தீங்களா? ஆமா, கைய ஒடிச்சு வச்சோம் அன்னைக்கு. அப்படியே கைய நீட்டி நீட்டி உறுதிமொழி எடுத்தீங்களா? எதுக்கு? எதுக்குடா? எதுக்கு எடுத்தீங்க சொல்லு பார்க்கலாம். அது போதையில்லா தமிழ்நாடு, போதையில்லா தமிழ்நாடை உருவாக்கறதுக்கு உறுதிமொழி எடுத்துட்டீங்களா? மாணவர்களும் மாணவர்கள் வந்து எப்படி எல்லாம் கெட்டு போறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு இது. ஏன்னா சின்ன குழந்தைங்கள எல்லாரும் என்ன பண்றாங்க, சாக்லேட்டு அது இது எது ஏதோ இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இல்லாம நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்கான உறுதிமொழி எடுத்தீங்களா எல்லாரும்? பாரு, அருமையா சொல்லி கொடுத்துருக்கேன். கத்துக்கிட்டியா நீ? அப்புறம் வேற என்ன கத்துக்கிட்டேன்? முக்கியமா பள்ளிக்கூடத்துக்கு ஒழுங்கா வரணும், பள்ளிக்கூடத்துக்கு ஒழுங்கா வரணுமா? அவன் சொல்றான் பார், நீ ஏன் லீவ் போடுற, ரொம்ப நாளாச்சு உன்னையே பார்க்கல. இல்ல இல்ல நான் வந்துடுவேன், எல்லாரும் வந்துருவாங்க, அவன் வந்துருவாங்க. நீங்களே வந்துருவீங்களா பள்ளிக்கூடத்துக்கு? அப்ப என்ன என்ன உறுதிமொழி எடுத்திருக்கீங்க சொல்லுங்க பாக்கலாம். அவன் கரெக்டா சொன்னானே. போதை பொருள் உறுதிமொழி. அப்புறம்
काय POCSO.
குழந்தைகள் பாதுகாப்புன்னா சின்ன வயசுலயே, அதாவது 20 வயசு வரைக்கும் நீங்க குழந்தைங்க தான். எத்தனை வயசு வரைக்கும்? 20 வயசு வரைக்கும் குழந்தைங்க தான். ஆண் குழந்தைகளும் பாதுகாப்பா இருக்கணும், பெண் குழந்தைகளும் பாதுகாப்பா இருக்கணும். ஏன்னா அந்த போக்சோ சட்டங்கிறது பெண் குழந்தைகளுக்கு அத்துமீறல். அதே மாதிரி தப்பா சொன்னாலும் அவங்களுக்கும் தண்டனை உண்டா, சரியா? பிள்ளைங்க எல்லாரும் எப்படி இருக்கணும்? நம்ம பாதுகாப்பா இருக்கணும். அதுக்கெல்லாம் உங்களுக்கே சொல்லி தராங்க. ஏன்? உங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு வேணும்.
அமைதியா உட்காரு, கால் மடக்கி உட்காரு.
உங்களுக்கெல்லாம் என்ன வேணும்?
ஏய்,
பாதுகாப்பு வேணும். அப்புறம் என்ன கத்துக்கிட்டீங்க?
என்ன சொன்னேன்? அமைதியா உட்காரு.
மூணாவது சொல்லுங்க. யானை தடங்களை அழிக்க கூடாது, அது பாட்டுக்கு போற வழியெல்லாம் நம்ம ஒண்ணும் பண்ணக்கூடாதான். அதுக்கப்புறம்
சித்தார்த்,
போதை பொருள், போதை பொருளான வஸ்துக்களை எது இங்கெல்லாம் வைக்க கூடாது, நிறைய கேன்சர்லாம் வருது, அதுக்கான விழிப்புணர்வு எடுத்திருக்காங்க. அருமையா சொல்லிட்டான். Very good.
தள்ளி உட்காரு,
பள்ளிக்கூடத்துக்கே வரலனாலும் அவன் கரெக்டா சொல்லிட்டான். நீங்க எல்லாம் சொல்லியிருக்கீங்க அவனுக்கு இல்லையா? யாரெல்லாம் சொல்லி கொடுத்தீங்க அவனுக்கு?
அமைதியா உட்காரு சித்தார்த்.
இத்தனை பேர் சொல்லி கொடுத்தீங்க. Very good, super super. நல்லா படிச்சுக்கோடா. சரி, thank you thank you. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போறியா? சரி. Thank you thank you thank you thank you thank you thank you thank you. Very good. நன்றி, வணக்கம்.